Blue ocean strategy அப்படின்ற புத்தகத்துல உள்ள கருத்துக்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ பெரிய ஏரி ஒன்று இருக்கு. அந்த பெரிய ஏரியில இருக்கக்கூடிய மீன்களை பிடிப்பதற்காக 10 பேர் 10 போட்ல மீன் பிடிக்கிறாங்க. ஆனா இவங்களோட போட்டி போடாம அந்த ஏரியில இருந்து கொஞ்ச தூரம் தள்ளி ஒரு சின்ன குளம் இருக்கு. அந்த குளத்துல போய் நம்ம மீன் பிடிச்சோம் அப்படின்னா இந்த 10 பேர் பிடிக்கிற மீனை நம்ம ஒத்த ஆளா பிடிச்சிடலாம். இதுதான் blue ocean strategy. Blue ocean ஸ்ட்ராட்டஜினா என்னன்னா, மார்க்கெட்ல இருக்கிறவங்களோட போட்டி போடாம நமக்குன்னு ஒரு புது மார்க்கெட்டே உருவாக்குறது, இல்ல நம்ம பிஸ்னஸ்ல நமக்குன்னு பிரத்யேகமான ஒரு வேல்யூவை ஆட் பண்றது, அதன் மூலமா பிஸ்னஸை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது தான் இந்த ப்ளூ ஓஷன் ஸ்ட்ராட்டஜி. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா நம்மளோட ப்ராடக்ட் வித்தியாசமா இருக்கணும், அதுக்கு காம்படிஷனே இருக்கக்கூடாது. ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. இந்த ப்ளூ ஓஷன் ஸ்ட்ராட்டஜி ஃபார்முலாவை யூஸ் பண்ணி எந்தெந்த கம்பெனி எல்லாம் சக்சஸ்ஃபுல்லா மாறி இருக்காங்க அப்படின்னு சில எக்ஸாம்பிள்ஸை நான் சொல்றேன். First South West Airlines company. அதாவது இப்போ நம்ம ஃப்ளைட்டில் போக போகிறோம் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? ஃப்ளைட்டா ஃப்ரீயாக சாப்பாடு கொடுத்துருவாங்க, எப்போ கேட்டாலும் கூல் ட்ரிங்க்ஸு ட்ரிங்க்ஸு எல்லாமே ஃப்ரீயாக கொடுப்பாங்க அப்படின்னு தானே உங்களுக்கு தோணும். எல்லா விமான நிறுவனங்களும் இப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இதற்கான டிக்கெட் விலை கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. ஆனால் இந்த சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ் கம்பெனி என்ன பண்ணாங்க அப்படின்னா, 2 மணி நேரத்துல இருந்து 4 மணி நேர பயணத்துக்கு எதுக்கு அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்கணும், எதற்கு ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுக்கணும், நியூஸ் பேப்பர் மேகசின்ஸ் எதுவும் கிடையாது. இது எல்லாத்தையுமே கட் பண்ணாங்க. ஒரு சாதாரண பஸ் பயணம் போல நீங்க ஏறலாம் இறங்கலாம், அதற்கான கட்டணத்தை மட்டுமே கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு மிக மிக குறைந்த கட்டணத்துல விமான சேவைகளை அறிமுகப்படுத்தினாங்க. மற்ற நிறுவனங்கள் எவ்வளவு விமான கட்டணங்கள் வசூலித்ததோ அதுல பாதி கட்டணத்துல ஒரு புது மெத்தடை கொண்டு வந்தாங்க. இதன் மூலமா சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு ஏகப்பட்ட வாடிக்கையாளர்கள் குவிஞ்சாங்க. மற்ற நிறுவனங்கள் சாப்பாடு கொடுக்குறானா அப்ப நான் ஐஸ்கிரீம் கொடுக்குறேன், மற்றவன் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறானா அப்ப நான் ஒயின் கொடுக்குறேன், நியூஸ் பேப்பர் கொடுக்குறானா அப்ப நான் டிவி கொடுக்குறேன் அப்படின்னு அவனோட போட்டி போடாம இதெல்லாம் எதுவுமே கிடையாது, எந்த சலுகையும் கிடையாது, ஆனா டிக்கெட் விலை பாதி தான் அப்படின்னு வித்தியாசமா யோசிச்சாங்க. இது அவங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுத்தது. அடுத்ததா டெஸ்லா நிறுவனத்தை எடுத்துக்கோங்க. மற்ற கார் கம்பெனிகள்லாம் கார்ல என்னென்னலாம் புதுசா கொண்டு வரலாம், எப்படியெல்லாம் டிசைன் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த காலகட்டத்துல எலக்ட்ரிக் வெஹிக்கிள்களை அறிமுகப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக்கா இருந்தது. சாஃப்ட்வேர்கள் மூலமா அந்த கார்கள் இயங்கக்கூடியதா இருந்தது. ஒரு கார் கதவை திறக்கிறது, லாக் பண்றது அப்படின்றது ஃபுல்லு டிஜிட்டலாவே இருந்தனால மக்கள் டெஸ்லா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை ரொம்பவே விரும்ப ஆரம்பிச்சாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்திலேயே மிகப்பெரிய அளவில் டெஸ்லா வளர்ந்தது. அடுத்ததா சர்க்யூ டி சோலைல் அப்படின்ற சர்க்கஸ் நிறுவனத்தை பத்தி சொல்றேன். பொதுவாகவே சர்க்கஸ் கம்பெனிகள்னா உங்களுக்கு என்ன தோணும்? மிருகங்களை வைத்து சர்க்கஸ் நடத்துவாங்க அப்படின்னு தோணும். அந்தந்த சர்க்கஸ் கம்பெனிக்குன்னு பிரத்யேகமா சில செலிபிரிட்டிஸ் இருப்பாங்க, அவங்க அதுல ஷோ பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தரா வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆனா அதுல பெருசா கதை எதுவும் இருக்காது. ஆனா இந்த சர்க்யூ டி சோலைல் நிறுவனம் என்ன பண்ணாங்க அப்படின்னா மிருகங்களே இல்லாம சர்க்கஸை நடத்துனாங்க. ஆனா இந்த கம்பெனி ஒரு டிராமா மாதிரி சர்க்கஸை போட்டாங்க. அதாவது சர்க்கஸ்ல இருக்கக்கூடியவங்க பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, அது ஒரு கதை வடிவில் இருக்கும். மிருகங்களை டைரக்டா பயன்படுத்தாம அதனுடைய ஆடியோ மட்டும் வர மாதிரி பயன்படுத்தினாங்க.
இதன் மூலம் மிருகங்கள் செலவும் கம்மியாச்சு. கதை வடிவில் இருந்தனால மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு கிடைச்சது. வெறும் 4 முதல் 5 வருடங்கள்லேயே இந்த கம்பெனியும் மிகப்பெரிய லாபத்தை சம்பாதிச்சது. அடுத்ததா நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்தை எடுத்துக்கோங்க. ஆரம்ப காலகட்டத்தில் பிளாக் பஸ்டர் நிறுவனம் தான் அமெரிக்காவில் கொடி கட்டி பறந்தது. இந்த நிறுவனம் இந்த மாதிரி இதுவரை வெளிவந்த படங்களுடைய சீடிக்களை வாடகைக்கு விடக்கூடிய நிறுவனமா இருந்தது. ஆனா நெட்ஃபிளிக்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு படத்தோட சீடியும் நீங்க கடையில போய் வாடகைக்கு எடுக்க வேண்டாம், எங்களோட நெட்ஃபிளிக்ஸ் வெப்சைட்ல ஏகப்பட்ட படங்கள் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணா எத்தனை படங்கள் வேணும்னா பார்க்கலாம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. பிளாக் பஸ்டர் நிறுவனத்துல ஒரு சீடியை தான் வாடகைக்கு எடுக்க முடியும். அதுவும் சரியான டயத்துக்கு திரும்ப ரிட்டர்ன் பண்ணல அப்படின்னா அது லேட் ஃபீஸ் சார்ஜஸ்லாம் இருக்கும். ஆனால் இங்கே ஒரு மாதம் பணம் கட்டினாலே எத்தனை படம் வேணால் பார்க்கலாம் அப்படின்ற திட்டம் நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. இது மிகப்பெரிய ஹிட் அடிக்க ஆரம்பிச்சது. இன்று அமெரிக்கா மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க கொடி கட்டி பறக்குது நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம். பிளாக் பஸ்டர் நிறுவனம் திவால் ஆயிருச்சு. அடுத்ததா பேப்பர் போட் நிறுவனத்தை எடுத்துக்கோங்க. கூல்ட்ரிங்க் சந்தையில காலங்காலமா பெப்சி, கோக் போன்ற அமெரிக்க நிறுவனங்கள் தான் கொடி கட்டி பறக்குது. ஆனா பேப்பர் போட் அப்படின்ற நம்ம இந்திய நிறுவனம் இந்தியாவில் இருக்கக்கூடிய பழங்களுடைய பழச்சாறுகள் அப்படின்னு ஆரஞ்சு, கொய்யாப்பழம், நெல்லிக்காய், மாதுளை அப்படின்னு அறிமுகப்படுத்தினாங்க. இது மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. இந்த மாதிரி போட்டியாளர்களோட போட்டி போடாம, விலையை குறைக்காம, விளம்பரங்களை அதிகப்படுத்தாம நமக்குன்னு ஒரு பிரத்யேகமான ப்ராடக்டை உருவாக்குவது தான் ப்ளூ ஓசன் ஸ்ட்ராட்டஜி. இல்லை நீங்க ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ்ல இருந்தீங்க அப்படின்னா உங்க பிஸ்னஸ்க்குன்னு பிரத்யேகமான ஒரு வேல்யூ இருக்கணும். சரி, இதெல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு தான் ஒர்க் ஆகும், சின்ன கடை தான் நான் வச்சிருக்கேன், எனக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். உங்க பிஸ்னஸ்ல புதுசா என்ன வேல்யூவை ஆட் பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. உதாரணத்துக்கு உள்ளூர்ல ஒரு டீ கடைக்காரர் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா டீ கடை நடத்திட்டு இருக்காரு. ஆனா அவரோட டீ கடையில இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி புது செட்டப்போட பல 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 பலன்னு இன்னொரு டீ கடையை போட்டானுங்க. இப்போ கூட்டம்லாம் அங்க போக ஆரம்பிச்சது. அப்போ மறுபடியும் இந்த பழைய டீ கடைக்காரர் அண்ணாச்சி கிட்ட எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, உங்க கடையிலயும் இந்த மாதிரி புது டேபிள், புது சேர்லாம் வாங்கி போடுங்க, வித்தியாசமா பெயிண்ட் அடிங்க, அப்பதான் உங்க டீ கடையும் ஓடும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா அந்த டீ கடைக்காரருக்கு இந்த மாதிரி மேலும் மேலும் செலவழிக்கிறது, அந்த அந்த டீ கடைக்காரனோட புது டீ கடைக்காரனோட போட்டி போடுறதெல்லாம் விருப்பம் இல்லை. அதனால அவர் என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய கடைக்கு தனக்குன்னு ஒரு வேல்யூ ஆட் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சார். அதன் மூலம் பிசினஸை கொண்டு வரணும்னு நினைச்சார். அப்பதான் இங்கே நாட்டு சர்க்கரை டீ, நாட்டு சர்க்கரை பால் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருந்தார். இதன் மூலம் அவரோட கடைக்கு நிறைய பேர் வர ஆரம்பிச்சாங்க. அவரோட லாபம் அதிகரிச்சது. ஆனா இப்ப அந்த புதுசா வந்தான்ல டீ கடைக்காரன், அவன் என்ன பண்ணானா, என் கடையிலயும் நாட்டு சர்க்கரை காஃபி கிடைக்கும் அப்படின்னு சில மாதங்கள் கழிச்சு போட்டான். நம்மால என்ன பண்ணாரு அப்படின்னா, இங்கு நாட்டு சர்க்கரை மட்டுமல்ல கருப்பட்டி காஃபி, கருப்பட்டி டீ கிடைக்கும் அப்படின்னு போட்டார். ஓ, இவர் கடையில போனா ஜீனி, நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி காஃபி அப்படின்னு 3 ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு மக்கள் இங்க வர ஆரம்பிச்சாங்க. அப்போ இந்த போட்டி கடைக்காரன் என்ன பண்ணானா, என் கடையிலயும் கருப்பட்டி காஃபி கிடைக்கும் அப்படின்னு கொடுக்க ஆரம்பிச்சான். அப்புறம் நம்ம அண்ணாச்சி என்ன பண்ணாருன்னா, இங்கு பாக்கெட் பால் இல்லாமல் பசும்பால், தூய பசும்பால் டீ கிடைக்கும், பால்கோவா பால் கிடைக்கும் அப்படின்னு புதுசு புதுசா ப்ராடக்ட்ஸ் அறிமுகப்படுத்தினாரு. இதன் மூலம் அவர் கடைக்குன்னு ஒரு வேல்யூ கிரியேட் ஆச்சு, அவரோட லாபம் அதிகரிச்சுது. ஒரு சாதாரண டீ கடைக்காரராலேயே இவ்வளவு தூரம் வித்தியாசமா யோசிக்க முடிஞ்சுது. பெருசா எந்த செலவும் பண்ணாம வித்தியாசமா யோசிச்சு தன்னோட கடைக்கு வேல்யூ ஆட் பண்ண முடியுது அப்படின்னா உங்க பிசினஸ்ல பண்ண முடியாதா?
இது பிஸ்னஸ்க்கு மட்டும் இல்லைங்க, தனி மனித வாழ்க்கைக்கும் பொருந்தும். போட்டியாளர்களோட போட்டி போடணும்னு நினைக்காம உங்களுக்குன்னு ஒரு தனி வேல்யூவை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்குன்னு பிரத்யேகமான திறமைகளை வளர்த்துக்கோங்க. அதுதான் ப்ளூ ஓஷன் ஸ்ட்ராட்டஜி.